கருப்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அதாவது பரிகாரங்கள் ஏதாட்டும் கர்ம வினையினால் ஏற்படுற பாதிப்புகளை தீர்க்கிறதுக்கு நம்ம ஒரு மாந்திரிகர்கிட்டையோ இல்லை ஒரு பூசாரிட்டையோ ஒரு அருளாடிட்டையோ அருளாடிட்டையோ போனோம்னா பரிகாரங்கள் சொல்லுவாங்க. இந்த பரிகாரங்களை வந்து நம்ம சரியான முறையில் கடைப்பிடிச்சோம்னா ஓரளவுக்கு அந்த கர்ம வினைகளால் ஏற்படும் பாதிப்புகள் வந்து குறையும். இது தெய்வ செயல். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த பரிகாரங்கள் சொல்கிற மாந்திரீகர்களோ அல்லது அருளாடிகளோ மருளாடிகளோ இல்லை பூசாரிகளோ வந்து அந்த பரிகார விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடாது. அப்படி செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இப்போ ஒரு கர்ம வினையினால் ஒருத்தருக்கு ஏற்படுற ஒரு குழந்தை வரம் இல்லாதது, அதே மாதிரி ஒரு நோய் நொடி ஏற்படுறது, கர்ம வினையினால் செல்வ செழிப்பு இல்லாமல் போகிறது, பிறந்ததிலிருந்தே கஷ்டப்பட்டுட்டு வாழ்கிற வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னா ஒரு ஒரு சில பரிகாரங்கள்னால கொஞ்சம் நிவர்த்தி அடையும். இந்த நிவர்த்தி அடைகிறத பரிகாரங்களை நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி இந்த பரிகாரங்களை செய்யுங்க அப்படின்னா அந்த பரிகார முறைகளை நம்ம அவங்களுக்கு வேணால் சொல்லலாமே ஒழிய ஒரு அருளாடியோ ஒரு மாந்திரிகரோ செஞ்சு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு இவங்க செஞ்சு கொடுத்தால் அவங்களோட கர்ம வினைகளில் முக்காவாசி இவங்களை சேரும். அதற்கு இவங்க எந்த காரணத்தை கொண்டும் பரிகாரங்களை செஞ்சு கொடுக்கக்கூடாது. என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடியன்லாம் வந்து பரிகாரங்களை செஞ்சு கொடுக்கறது கிடையாது. பரிகாரங்களுக்கான விஷயங்களை வேணால் சொல்லி கொடுப்போம். இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இல்லை இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க அப்படிங்கிற விஷயங்களை இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லத்தான் செய்வோமோ ஒழிய அடியனெல்லாம் செஞ்சு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அந்த கர்ம வினைகள் நம்மளை சேர்ந்து பீடைகள், நமக்கு பீடைகள் பிடிக்கும். நமக்கு நம்ம செய்கிற தொழில்களில் வந்து ஒரு பண வரவு இருக்காது. அதே மாதிரி வருகிற பணம் வந்து வீட்டில் தங்காது. இது மாதிரி நமக்கு நோய் நொடிகள் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் பரிகாரங்களை வந்து ஒரு அருளாடியோ மருளாடியோ ஒரு மாந்திரிகரோ செஞ்சு கொடுக்கறத விட இன் என்ன நம் பரிகாரங்களை செய்ய சொல்லி சொல்லிவிடலாம். இது வந்து மிக நல்லது. பரி அப்போ எப்படி அப்போ இவங்களுக்கு நம்ம இந்த பரிகாரங்களை செய்கிறது, பரிகாரம் செய்ய தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதை வந்து ஒரு பிரம்மச்சாரி, அதாவது ஒரு சாமியார் செஞ்சு கொடுக்கலாம். குடும்பஸ்தனாக இருக்கிற ஒரு மாந்திரிகரோ ஒரு அருளாடியோ பூசாரியோ கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடாது. ஆனால் இதே ஒரு பிரம்மச்சாரியாக இருந்த இருக்கிற ஒரு மாந்திரிகர் செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் ஒரு அருளாடி பிரம்மச்சாரியாக இருக்கார், வயசானவங்க, குடும்பம் இல்லாத ஒரு சாமியாராக இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு முனிவர்கள், ஒரு சித்தர்கள் இவர்கள் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம், அது வந்து தவறு இல்லை. ஆனால் குடும்பஸ்தனாக இருக்கிறவங்க ஒரு அருளாடி மருளாடி வந்து பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு செயலுக்காக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களோட கர்ம வினைகளை நம்ம நமக்கு எடுத்துக்கிற கூடாது. அதற்கு அதற்கான பரிகாரங்களை நம்ம சொல்லலாம். இப்போ அடியன் மீது தெய்வம் இறங்கி ஒரு பரிகா ஒரு ஒருத்தங்களுக்கு வரம் கொடுக்குது, குழந்தை வரம் கொடுக்குது அப்படின்னா அந்த குழந்தை வரத்துக்கு ஏற்படாத காரண காரணங்களை தெய்வம் சொல்லிச்சுன்னா அந்த பரிகாரங்களை அவங்கள செய்ய சொல்லணும். அதற்கான பரிகார முறைகளை நம்ம செஞ்சு அவங்களுக்கு நிவர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதனால் ஏற்படுற பாதிப்பு நம்மளை கண்டிப்பாக மனிதனாக இருக்கிற நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதனால் நம்மளோட செல்வ செழிப்பு, பணவரவு இதுகள்லாம் வந்து மாறுறதுக்கான ஒரு கா சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதன் காரணமாக.